ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதியதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் தமிழக அரசின் உயர் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளார். ரேஷன் கார்டு இதுவரை விண்ணப்பிக்காதவர்களும் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி அடுத்த மாதம் முதல் தொடங்குகிறது. அதற்கான ஆய்வுப் பணியை தமிழக அரசு தற்போது தொடங்கியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் ஸ்மார்ட் கார்டு அடிப்படையில் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அதனால் புதிய கார்டு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமானது. தமிழகத்தில் தற்பொழுது மொத்தம் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபது ஸ்மார்ட் கார்டுகள் உள்ளன. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை வரை தமிழகம் முழுவதும் சுமார் எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு புதிய ஸ்மார்ட் கார்டுகள் விண்ணப்பம் செய்தனர். மனுக்களை பரிசீலனை செய்து புதிய ஸ்மார்ட் கார்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கியுள்ளது. தேர்தலுக்கு பிறகு விண்ணப்பம் செய்தவர்களின் மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. தற்போது தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்குவதற்கான ஆய்வுப் பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்த ஐந்து லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. சுமார் முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அட்டைகள் பரிசீலனையில் வைக்கப்பட்டுள்ளன. இதில் தகுதியில்லாத இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ளவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி தமிழக அரசு கூட்டுறவு மற்றும் உணவு வழங்கல் துறை உயர் அதிகாரிகள் ஒருவர் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு இதுவரை விண்ணப்பிக்காதவர்களும் நிராகரித்தவர்களும் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டு விண்ணப்பிக்க தெரியாதவர்களுக்கு நம்மளுடைய சேனல்ல ஆன்லைனில் பார்த்து நீங்களே அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் ஸ்மார்ட் கார்டு விண்ணப்பிப்பதற்கு நம்மளுடைய சேனல்ல வீடியோ இருக்கு, அதை பார்த்து அப்ளை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் அதற்கான லிங்க் இருக்கு. அந்த லிங்கை டைரெக்டாக கிளிக் பண்ணீங்கன்னா அதை பார்த்தும் ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கும் ஸ்மார்ட் கார்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.